ஸ்ரீ குருபியோ நமஹ. பயணத்தின் போது, குறிப்பாக காரில் போகும்போது, துவக்கத்தில் சேஃப் ட்ராவலுக்காக ஏதாவது ஸ்லோகம் சொல்லலாமா அப்படிங்கிற ஒரு நண்பர் கேள்வி. இப்போ இருக்கே, நிறையா இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்லோகம் இருக்குது. இது ரொம்ப பிரபலமான ஸ்லோகம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம், பரவலாக எல்லாருக்கும் தெரியும். இது ரொம்ப பவர்ஃபுல். அது என்ன கேட்குறீங்களா? வனமாலி கதி சாங்கி சங்கீ சக்ரீ ச நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோபிரக்ஷது. என்ன, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்களே, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வரக்கூடிய ஸ்லோகம் தான் அது. ரொம்ப பவர்ஃபுல். இப்போ காரில் போகிறோம், ஆரம்ப துவக்கத்தில் பிள்ளையாரை ஒரு செகண்டு நினச்சிண்டு இந்த ஸ்லோகத்தை சொல்லலாமே. வனமாலி கதி சாங்கி சங்கீ சக்ரீ ச நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோபிரக்ஷது. ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்லோகம், சுலபமாக சொல்லக்கூடிய ஸ்லோகம் இது. பயணத்தின் துவக்கத்தில் இதை சொல்லுவது நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், சகாயமாக இருக்கும். பகவானுடைய அருள் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். நாராயணா.